திருப்புகழ் படிக்கும் அவர் சிந்தை வலுவாலே ஒருத்தரை மதிப்பதில்லை உந்தன் அருளாலே. திருப்புகழை கற்க திருப்புகழை கேட்க திருப்புகழை நித்தம் ஜெபிக்க திருப்புகழை அர்ச்சிக்க குற்றை வென்று கெச்சிக்கலமே கெடிரு. திருப்புகழை பாட, திருப்புகழை கேட்க, திருப்புகழை தினந்தோறும் அர்ச்சனை செய்ய யமனையே வென்று கந்தலோகம் சென்று அடையலாம் என்று அருணகிரி பெருமான் நவீன்ற அற்புதமாலை. எல்லாராலும் திருவாசகத்தை எளிமையாக ஓதலாம், மூவர் தேவாரத்தை பாடவே முடியாது. அதிலேயும் அப்பர் பெருமான் தேவாரத்தை பாடுவது ரொம்ப கடினம். அப்பர் பெருமான் தேவாரத்தை பாடிவிட்ட அன்பர்கள் திருப்புகழை சொல்லுவது அதைவிட கடினம். முருகனுடைய அருள் இல்லாமல் திருப்புகழை தொடவே முடியாது. அவன் உத்தரவு இல்லாமல், ஆண்டவனுடைய உத்தரவு இல்லாமல் திருப்புகழை பாட முடியாது. முருகப்பெருமான் அருணகிரி பெருமானை தேர்ந்தெடுத்தார். என் தந்தையை மூவர் முதலிகள் எல்லாரும் பாடினார்கள், இருபத்தி ஏழு ஆசிரியர்கள் பாடினார்கள், என்னை யாரும் பாடவில்லை என்று ஏக்கம் கந்த கடவுளுக்கு வந்து சேர்ந்தது. ஆகையினால்தான் பட்டினத்து சுவாமிகளுடைய மறு அவதாரமாக இருக்கிற எல்லாம் வல்ல அருணை மாமுனிவர் அருணகிரி பெருமானுடைய திருவாயினால முருகன் திருப்புகழை இந்த உலகமெல்லாம் ஓதுவதற்கு செப்பிய பதிகங்கள் திருப்புகழ். திருப்புகழை அருணகிரி பெருமான் பாடியது பதினாறாயிரம் திருப்புகழ். ஞானசம்பந்தர் பாடிய பதிகம் பதினாறாயிரம் பதிகம், கிடைச்சது முன்னூத்தி எண்பத்தி மூணு. அருணகிரி பெருமான் பாடியதோ பதினாறாயிரம் பதிகம், கிடைச்சது இருநூத்தி எண்பத்தி நாலு திருப்புகழ். அத்தனையும் இன்னைக்கு ஓதணும்னு சொன்னா இன்றைய பிறவி, இந்த நாள், இந்த ஜென்மம் பத்தாது. திருப்புகழ் ஏதோ முருகப்பெருமானை மட்டும் பாடியது என்று எண்ணிக்க வேண்டாம். சைவ சித்தாந்த அத்திவித சாறு ஒழுகிய அற்புதமான